நல்ல நல்ல மனசுக்கு இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி செய்யறீங்கல்ல.
காளி தாயே, அம்மலாச்சே தாயே.
ரத்தேசமே போதும்.
சரிங்க சாமி.
கடவுள் உங்களுக்கு பக்கத்தோட இருந்துட்டே இருப்பார் பெருமாள். உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். இன்னொன்னு சொல்றதா
விஜயகாந்த்,
ஓ சரி சரி.
விஜயகாந்த் இருக்கார்ல, அவர் டிவி, அந்த டிவில இருந்து வந்திருக்காரு. புரியுதா? இனி இதை பார்த்து வேற யாரும் கூப்பிடுவாங்கல்ல சார், வருவாங்க.
கண்டிப்பாக வருவாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். காளி தாயே, அம்மா தாயே, பகவான் அம்மா தாயே, ஐயா. நான் அப்படி நினைக்கிறேன். நான் இப்போ இந்த ஜிஎஸ்டி வரி கட்டுறதுக்கு நான் ஆசைப்படுறேன் சார். நான் இல்லை முன்னால் கொஞ்சம் முன்னால்
புரண்டு அதை தான் சொல்றேன்.
வாய் அப்படி வைக்காது.
அதுதான் இப்ப பாரு வாய. கோழி அந்த தோட்டத்து பார்த்து போயிடுச்சு. குஞ்சு கோழி குஞ்சு பெருசா வந்தா நான் கல்யாணமே முடிச்சு வைப்பேன் உங்க கோழிக்கு அப்படின்னு சிரிக்குது.
இருந்தா போதும்.
ம் ம்.
காளி தாயே அம்மா,
உலகமுடைய பூலுபுற்று பூலோகம் படைத்த முக்கோடி தேவாதி தேவர் நந்த நாமம் அவருக்கு எந்த குறையும் இல்லாம பால் பொங்கி பட்டி பெருகி 16 பெற்று பெருவாழ்.
காளி தாயே அம்மதாச்சே தாயே.
ஆமாங்க.
நல்ல மனசுல இருந்து பாறையில் போட்டா கூட முளைக்கு.
ம்.
கெட்டவன் செஞ்சு என்னமே நடக்காது. போரான் பிடிச்சி என்ன நடக்காது. சுமோ மனசு எப்பவும் நல்லதா இருந்தா நல்லதே விளையும். நாம பேசுற நடவடிக்கை தான் நல்லதா இருக்கும் தங்கம்.
நல்லது இல்ல.
அப்புறம் கெட்டதுதான் வந்து சேரும்.
ம்.
பேசுறது கூட நாங்க போட்டா எடுக்கிறோம்.
ம். தேர் எப்பங்க? காரமடை தேர் எப்பங்க?
ஞாயிற்றுக்கிழமை தங்கம். ரங்கநாதர் காரிவிட தயிர அந்த பட்டம் வெளிசமுறம் மாயம் பெருமாள் திருப்பதி ரங்கட ஸ்ரீரங்க ரங்கட ஏடுகொள்ளவாறு அருமேல் மங்கம்ம லட்சுமி தேவி.
ம்.
கதவு திறந்து உள்ள போயிடாதீங்க, கதவு திறந்து உள்ள போயிடாதீங்க. கையில எடுத்து பாருங்க எப்படி செஞ்சு. காளி தாயே அம்மா தாயே, இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செஞ்சிருக்கு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த ரேட் பாருங்க, ரேட் தெரியும். இதை எடுத்து பாருங்க, ரேட் தெரியும். இது பாருங்க, ரேட் போடுங்க. அப்போ அந்த வீடு எடுங்க. இதை கொண்டாந்து காமிக்கிறேன் சார், இது கொண்டாந்து. இது வந்து பின்னால் போடுறதுக்கு லைட் போட்டுக்கலாம். லைட் சின்ன லைட் உள்ள போட்டுட்டு நைட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் கையில் வச்சு பாருங்க, நல்லா பாருங்க.
நல்லா திருப்பி பார்த்தா.
பாருங்க ஐயா, திருப்பி திருப்பி பாருங்க. கையில் வச்சுக்கிட்டு நிற்கா நல்லா கையில் திருப்பி பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கையில திருப்பி திருப்பி பாருங்க. தாய் சொல்லு
ஆ, ஆ, ஆ.
முதல்ல சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் பிள்ளைங்க போன பிள்ளை செய்யறது.
போலீஸ் கமிஷனர் வந்தாரு இல்லைங்களா சார், அவர் வீட்டுக்கு வந்து சொன்னாரு.
ஆ. ம்.
கடை போட்டு ஒரு 3 வருஷம் ஆச்சு தம்பி.
3 வருஷம் ஆச்சுங்க.
இந்த தொழில் வந்து 35 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, சரி, சரிங்க.
35 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, சரிங்க.
ஆனால் இங்கே கடை போட்டு இப்போ தாங்க 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம். வியாபாரம்லாம் எப்படி இருக்குங்க?
வியாபாரம் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க தம்பி, நிறைய கேட்குறாங்க. என்னால் தயார் பண்ண தான் முடியலை.
ம். ம், ம், ம்.
நிறைய கஸ்டமர் வராங்க.
இப்போ உங்களுக்கு உதவி யார் செய்கிறாங்க இப்போ?
என் சம்சாரம் தான் எங்களுக்கு உதவி செய்யுது.
செய்கிறாங்க.
என் பிள்ளைங்க ரெண்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுங்க.
ம்.
இப்போ அவங்கள கல்யாணம் முடிச்ச பிறகு சம்சாரத்தை வச்சு அது இதுன்னு ஒட்டி செஞ்சு சம்சாரத்தை உதவி செய்துங்க. காசு பணமெல்லாம் வேண்டாங்க. இந்த தொழில் என்னோட முடிஞ்சு போயிருமோன்னு கவலைங்க. இந்த தொழில் என்னோட அழிஞ்சிருமோன்னு தான் கவலை. நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், புரியுதுங்களா? என் பிள்ளைகளை கற்றுக் கொடுத்தேன், செய்யுதுங்க. இருந்தாலும் ஏன் மாதிரி செய்யாதுங்க. பிள்ளைய செய்கிற மாதிரி ஆனால் யாரும் வர்றதில்லை, வர்றதில்லை.
வர்றதில்லைங்க.
அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வர்றேன் நான் வர்றேன்னு போவாங்க.
ஆ.
ஆனால் வர்றதில்லை.
ம், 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 ம்.
அவங்களுக்கு வந்து உடனே காசு கையில் வேணும்.
ஆ, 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 ஆ.
இன்னைக்கு காட்சி மாதிரி அதில் அந்த பில்டிங்கை செஞ்சு கொடுக்க சொல்லி வந்து சொன்னார் என்கிட்ட.
சரி, சரி, சரிங்க. ஆ.
அப்போ 100 வருஷ பில்டிங்கோட ஃபோட்டோ கொண்டு கொடுத்தாரு.
சரி, சரி, சரிங்க.
அப்போ நானும் போய் பார்த்தேன். அதை பார்த்துட்டு அதையும் ஊர் சனமும் எல்லாம் கூடல, ஒரு 10 பேர் தாங்க நிற்கிறவங்க மட்டும்தாங்க. இதே நான் ஒரு தப்பு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் வந்துருந்துச்சுன்னா ஊர் சனமே கூப்பிட்டு டிவிக்காரங்க பேப்பர்காரங்க, என்ன தம்பி நான் ஒரு தப்பு பண்ணியிருந்தேன் இத்தனை வீடியோவில் வந்து
வாழ்க்கையே அப்படி.
நான் பஸ்ஸில் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ஏறுவேன், ப்ரைவேட் பஸ்ஸில் ஏற மாட்டேன். இன்னைக்கு தான் சிவனை வெட்டி வச்சேன் உள்ள.
அப்படிங்களா? உள்ள.
இந்த காரில் பொண்ணு முன்னால் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு சார் வந்து ஆர்டர் கொடுத்தாருங்க.
ம். ஆ. இது எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறீங்க?
200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 200 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அவங்களாம் 200 ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க.
200 ரூவா. ஆ. ஆ.
நான் ஒன்றும் ரேட் சொல்கிறது இல்லைங்க, எதுக்குமே ரேட் சொல்கிறது இல்லை.
சரி, சரி, சரி.
ரேட் வந்து கஸ்டமர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நான் அவங்க கையில் விட்டுறேன் ரேட்டு. காற்று அவங்கள்ட்டே விட்டுட்டேன். காற்று அவங்க தான் திருப்பி எனக்கு கொடுக்குறாங்க. இந்த காற்றை பற்றி நான் காற்றை தேடி போகக்கூடாதுங்க சார். காற்று நம்மளை தேடி வர அளவுக்கு நம்ம வந்து தொழில் செய்யணுங்க.
செய்யணும். ஆ, அதுதான்.
அதுதான் தொழிலுங்க. என்ன சொல்கிறீங்க? என்னை வந்து பாராட்டுறது ஆளே கிடையாதுங்க. என்னை எப்படியெல்லாம் பாராட்டுறாங்க தெரியுங்களா?
ம், ம்.
ஐயோ, இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதே அப்பப்போ என் மாதிரி சந்தோஷமாக வாழணும் எல்லாரும். எனக்கு அதான் பிடிக்கும். என் மாதிரியே சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும், புரியுதுங்களா?
புரியுது.
நேற்று போன
சத்தம் போட்டா தலையெல்லாம் சீவி பேக்கெல்லாம் எடுத்துட்டு போனா விடவே மாட்டேங்கிறாங்க.
காலையில வந்து கதவு திறந்து பார்க்குறேன். மத்தியானம் வந்து நமக்கு
அப்ப நீங்க
அம்மா தாயே இல்லைங்க, என் வீடை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அவர் சொல்லலைன்னா என்ன தெரியாதுங்களா உங்களுக்கு?
இல்லைண்ணா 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 இல்லை.
நீங்கள் இங்கே கலெக்டர்ஸில் நின்றுக்கிறீங்க, அங்கேயே எனக்கு வெளியில போ.
ஆமாங்கண்ணா.
அந்த கோயிலை மட்டும் போட்டுட்டே இரு. எடுத்து வச்சுக்கிட்டியா?
என்னங்க?
காளி தாயே, அம்மா தாயே. கோழி வருமா வராதுன்னு முத்துக்கல் போட்டு பார்த்தேன். தெரியுமா? முத்துக்கல் போட்டு பார்க்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் வந்து என் பேர் நடராஜன். நான் வந்து சரவணம்பட்டி பக்கத்தில் அம்மன் கோயிலில் குடியிருக்கிறேன். ஒரு 30-35 வருஷமாக இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது இந்த தொழில் வந்து மூங்கிலில் தயார் பண்ணுறேன். மூங்கில் வந்து ஓட்டு வீட்டுகளில் போட்டு பிரிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மூங்கிலில் தயார் பண்ணுறேன். இது வந்து ஓட்டு வீட்டுகளில் போட்டு பிரிக்கிற மூங்கிலில் தயார் பண்ணுறேன். ஏன் நானும் பிள்ளைங்கெல்லாம் இருக்கிற நேரத்தில் நிறைய தயார் பண்ணேன். தயார் பண்ணி நல்லா சேல்ஸ் பண்ணி குடும்பத்தோடு நல்லா இருந்தோம். பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடித்து கொடுத்துட்டேன். கொடுத்து முடித்ததுக்கு பிறகு தயார் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அவங்களாம் போனதுக்கு பிறகு தயார் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இது நாங்கள் ரெண்டு பேரும் நானும் சம்சாரமும் தயார் பண்ணுறோம். இந்த ரோடு சைட்லேயே வச்சு விற்றுக்கிட்டு இப்படி இருக்கிறேன். இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த தொழில் நம்மளோட போயிருமோன்னு சொல்லி இப்போ 30 வருஷத்துக்கு பிறகு தான் யோசனை பண்ணுறேன். இந்த தொழில் நம்மளை விட்டு போயிருமோ, நம்ம கற்றுக் கொடுத்துட்டு போகணுமே, நம்மளுக்கு இப்போ யாருக்காவது கற்றுக் கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லி இந்த தொழில் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்குறேன், வாங்க வாங்கன்னு நிறைய பேர்த்த கூப்பிட்டேன். வேணுங்கிறவங்க வேண்டாதவங்கிறவங்க ரோட்டில் எல்லாத்துக்குமே கூப்பிடுவேன், வாங்க வாங்க தொழிலை கற்றுத்தாரேன்னு சொல்லி. ஆனால் யாரும் வர்றதில்லை. அப்புறம் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. வீட்டில் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்தால் இடம் பத்தாது, வீட்டு வசதி இல்லை, வீட்டில் ஓட்டு வீடு, அதனால் உள்ளே உட்காந்து கற்றுக்க முடியல. எனக்கு நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு இடத்துல ஒரு ட்ரைனிங் சென்டர் வச்சு கொடுத்தாங்கன்னா நான் நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுப்பேன் இந்த தொழிலை. இந்த தொழில் என்னோட போயிடக்கூடாது, இது நிறைய தொழிலை காப்பாற்றுங்க.
இருக்குங்க. என்னோட பேர் அமர் தெய்வம். நாங்கள் அந்த வீடு மூங்கில வீடு கப்பல் எல்லாம் செஞ்சிட்ருக்குறோங்க. ஒரு துண்டு மூங்கில் இருந்தால் போதும், அதில் நாங்கள் சமாளிச்சுக்கலாங்க. 35 வருஷமாச்சுங்க. 2 குழந்தைங்க, 2 பொண்ணு குழந்தைங்க. அவங்களையும் நல்லா கஷ்டப்பட்டு நாங்களும் படிக்க வச்சோம். படிக்க வச்சு அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. தப்பை சீவுறது, கப்பல் ஓட்டுறது, வீடு எல்லாம் செய்கிறது அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பிள்ளைங்க இருந்த போட்டு நாங்களும் நல்லா இருந்தோம். இப்போ நாங்கள் 2 பேரும் சரி, யார் எல்லாத்துக்கும் நாங்கள் கற்றுக் கொடுக்க பார்க்குறோம், யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஒரு மூங்கில் இருந்தால் போதுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். எங்களுக்கு சின்ன ரூம் மாதிரி இருந்தால் நாங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோங்க.
உங்க வீட்டுக்காரர் பத்தி
ரொம்ப ரொம்ப நல்லவருங்க அவர். எனக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப் பண்ணுவார். என்னை நீன்னு சொல்ல மாட்டார். அவர் ரொம்ப நல்லவருங்க.
இப்போ நீங்க அவருக்கு என்ன பண்ணி
அவருக்கு வந்து நான் எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேங்க. கப்பலுக்கு அவர் சொல்கிறதெல்லாம் நான் எல்லாம் ஒட்டி கொடுப்பேங்க. அவர் ரொம்ப ரொம்ப நான் ஹெல்ப் பண்ணுறேங்க.
இந்த தொழில் அழிஞ்சிட்டு வருது, இதுக்கு என்ன?
அழியக்கூடாதுங்க எல்லாரும். அழியாதுங்க. நிறைய பேத்துக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், அழியக்கூடாதுங்க.
யாராவது வந்தால்.
யார் யாரும் வந்தால் நான் எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லி கொடுப்பேங்க. வரவும் மாட்டேங்கிறாங்க.